மாடி தோட்டத்தில் பெருசாக பராமரிப்பு எதுவுமே இல்லாமல் இருக்கணும், நிறைய பூக்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த செடியை வளர்க்கலாம். இது 10 மணி பூ டேபிள் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் எப்பவுமே இது பட் ரோஸ் தான். நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பெருசாக பராமரிப்பு எதுவுமே தேவையில்லை. காலையில் 9 மணிக்கு பூக்கும், மாலை 3 மணிக்கெலாம் இது வாட ஆரம்பிக்கும். என்கிட்ட 4 கலர் இருக்குது. ஆரஞ்சு, ஒயிட்டு, பிங்க்கு, டபுள் ஷேடுன்னு சிங்கிள் பெட்டலையும் ஒரு கலர் இருக்குது. இதுக்கு பெருசாக பராமரிப்பு எதுவுமே தேவையில்லை. தினமும் தண்ணி மட்டும் விட்டாலே போதும், பூக்கள் நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். இது பூத்து முடிஞ்சு காய ஆரம்பிக்கும் போது சுற்றியும் கட் பண்ணி விட்டுட்டு உரம் கொடுத்து மறுபடியும் தண்ணி விட்டாலே போதும், மறுபடியும் பூக்க ஆரம்பிச்சிடும். இதில் ஒரு 4-5 கலர் இருந்தாலே போதும், இதுவே புது புது கலரை உற்பத்தி பண்ணும். இந்த பக்கம் பியூர் பிங்காக இருக்குது, இந்த பக்கம் கொஞ்சம் ஒயிட் மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். அதே மாதிரி உருவானது தான் இது. ஆரஞ்சும் பிங்க்கும் சேர்ந்து புது கலர் உருவாகியிருக்கு. இதுலேருந்து ஒரு சின்ன கட்டிங்ஸ் எடுத்து வச்சாலே போதும், தொட்டி பூராவும் இந்த மாதிரி படர்ந்து வளரும், நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுலேயே சிங்கிள் பெட்டல் இருக்குது. இது கலர் ரொம்ப அழகாக இருக்கும். இது 5 மணி வரைக்கும் வாடாது, அதனாலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த பூவில் எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.